தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தூய்மை பணியில் மத்திய அமைச்சர் Murugan ஈடுபட்டார்.
ப்ரோ கொஞ்சம் நல்லா தள்ளி வந்துடலாம், நீங்கள் இங்கிட்டு வாங்க.
கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட கனவு. ஒவ்வொரு பாரத தேசத்தை சேர்ந்தவர்களும் அவர்களுடைய லட்சியம், அவர்களுடைய நோக்கம் அயோத்தியில் ராமபிரானுக்கு அதே இடத்துல கோயில் கட்டணும் என்பது தான் ஒவ்வொரு இந்தியனுடைய கனவாக இருந்தது. அந்த கனவை நிறைவேற்றும் விதமாக நாளைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு தீபாவளி கொண்டாடுகின்ற சூழ்நிலை. நாளைக்கு அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இதற்கு ஏற்கனவே அயோத்தியிலிருந்து அந்த அர்ச்சனையானது இந்தியா முழுவதும் ஒவ்வொரு வீட்டுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அங்கே போக முடியாதுன்ட்டு. தமிழ்நாட்டில் கூட எல்லா இடங்களும் கொடுத்து கிட்டத்தட்ட 1 கோடி வீடுகளுக்கு அந்த அச்சதையானது சென்று சேர்ந்திருக்கிறது. அவர்களெல்லாம் அவர்களுடைய வீட்டில் வைத்து நாளைக்கு விளக்கேற்றி அந்த தீபாவளியை அங்கே கும்பாபிஷேகம் நடக்கின்ற நாளைக்கு இவர்கள் நம்ம நாளைக்கு எல்லா வீடுகள்லையுமே இந்த விளக்கேற்றி அதை வரவேற்கும் விதமாக தீபாவளி கொண்டாட இருக்கிறார்கள். நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 11 நாட்கள் கடினமாக விரதம் இருந்து ராமாயணம் சம்பந்தமான அனைத்து பகுதிகளுக்குமே சென்று நாளைக்கு அங்கே போக இருக்கிறார். இந்த அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கோயில்களிலுமே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கோயில்களை தூய்மைப்படுத்தும் பணியானது நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாசிக், மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் இதை தொடங்கி வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து அமித்ஷாஜி அவர்கள், நட்டாஜி அவர்கள், நம்மளுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அனைவரும் இதில் இணைந்து பல்வேறு கோயில்களை தூய்மைப்படுத்தும் பணியானது நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லாரும் விரும்புகின்ற, எதிர்பார்க்கின்ற அந்த ராமர் கும்பாபிஷேகத்தில் அனைவரும் அன்றைக்கு நாளைக்கு தீபம் ஏற்றி நாம் வழிபடுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசு நிச்சயமாக மக்களினுடைய எண்ணம், மக்களினுடைய எதிர்பார்ப்பு, அதற்கு தகுந்த மாதிரி கோயில்களை நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கின்ற நேரத்தில் தமிழக அரசாங்கமானது விடுமுறை அளித்து மக்கள் வந்து அதை காண்கிற விதத்தில் அவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆன்மீக விஷயத்தில், கோயில் விஷயத்தில், வழிபாட்டு விஷயத்தில், மக்களினுடைய நம்பிக்கை விஷயத்தில் அரசாங்கம் மக்களோடு ஒத்துப்போக வேண்டும். அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பல நேரங்களில் மக்கள் வந்து பாடம் புகட்டிருக்கிறார்கள், அரசாங்கம் பின்வாங்கி இருக்கிறதையும் நம்ம வரலாறு இருக்கிறது. அதனால் அவர்கள் நிச்சயமாக அனுமதிப்பார்கள் என்று நம்புகிறோம்.